பாரா ஒலிம்பிக் தொடரின் ஜூடோவில் இந்திய வீரர் கபில் பர்மார் வெண்கலப் பதக்கம் வென்று அசத்தினார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. பாரா ஒலிம்பிக் போட்டிகள் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி துவங்கிய நிலையில் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் இந்தியா சார்பில் முப்பத்தி இரண்டு பெண்கள் உட்பட எண்பத்து நான்கு பேர் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இந்த நிலையில் ஆண்கள் பாரா ஜூடோ விளையாட்டின் அறுபது கிலோ எடை பிரிவில் பிரேசில் வீரரான எலிடன் டி ஒலிவேராவை வீழ்த்தி இந்திய வீரர் கபில் பர்மார் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். இதன் மூலம் ஐந்து தங்கம், ஒன்பது வெள்ளி, பதினோரு வெண்கலம் என இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை இருபத்தைந்து ஆக உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உள்பட எண்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. ஆசிரியர் தினத்தன்றும் நாடு முழுவதும் சிறந்த ஆசிரியர்களுக்கு குடியரசுத் தலைவரால் நல்லாசிரியர் விருது வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு விருதிற்கு நாடு முழுவதும் பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை ஆகிய துறைகளில் மொத்தம் எண்பத்தி இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா டெல்லியில் உள்ள விஞ்ஞான பவனில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். விருது பெற்றவர்களில் தமிழகத்தைச் சேர்ந்த R Gopinath, Muralidharan, Ramya Sethuraman, A Gandhimathi, A S Smilin Girija ஆகியோரும் அடங்குவர். நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மற்றும் பல அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.